வணக்கம் நேயர்களே, இன்றைய பதிவில் நாம் இராமநாதபுரம் மாவட்டத்தில் உள்ள மிகவும் பிரசித்தி பெற்ற திரு உத்திரகோசமங்கை எனும் திருத்தலத்தை பற்றி இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். இத்திருத்தலம் மதுரை மாநகரிலிருந்து 112 கிலோமீட்டர் தொலைவிலும் இராமநாதபுரம் பேருந்து நிலையத்திலிருந்து 18 கிலோமீட்டர் தொலைவிலும் இத்திருக்கோயில் அமைந்துள்ளது. இத்திருக்கோயிலின் இராமநாதபுர சமஸ்தானத்திற்கு பாத்தியப்பட்ட திருக்கோயில். இத்திருக்கோயிலின் அம்பாள் பெயர் மங்களாம்பிகை, சுவாமியின் பெயர் மங்களநாதர். இத்திருக்கோயிலுக்கு உத்திரகோசமங்கை என்னும் பெயர் எவ்வாறு வந்தது என்பதை பற்றி பார்ப்போம். உத்திரம் என்றால் உபதேசிப்பது, கோசம் என்றால் ரகசியம், மங்கை என்றால் பார்வதி. அம்மன் பார்வதி தேவிக்கு இறைவன் வேத காமங்களின் ரகசியத்தை உபதேசித்ததால் இத்திருத்தலம் உத்திரகோசமங்கை என பெயர் பெற்றது. வாருங்கள், தற்பொழுது நாம் இந்த பதிவில் வீடியோவில் உள்ள காட்சிகளின் விளக்கத்தை பார்ப்போம். நாம் முன்னர் தரிசித்தது கோபுரம், புனரமைக்கும் பணிகள், வர்ணம் பூச்சும் வேலைகள், ஆங்காங்கே கோயிலின் உட்புற பகுதிகளில் கோயில்கள் இடிபாடுகளை சரி செய்யும் பணிகளும் நடந்து கொண்டும் இருக்கிறது. முன்பகுதியில் நாம் இப்பொழுது முன்னர் பார்த்தது கோயில் முன்னரே உள்ள பேருந்து நிலையம். இப்பொழுது நாம் பார்த்தது கோயில் நடை திறக்கும் நேரம் மற்றும் பூஜை நேரங்கள். மேலும் இக்கோயில் பல சிறப்புகள் உடைய திருத்தலம். அதை மிக சுருக்கமாக என்னால் இயன்றளவு இந்த வீடியோவில் நான் கூறியுள்ளேன். இக்கோயிலில் ராவணன் மண்டோதரி திருமணம் நடைபெற்ற திருத்தலம் மற்றும் திருவிளையாடற் புராணத்தில் வரும் வலைவீசி மீன்பிடித்த படலம் இத்தலத்தின் வாயிலாகவே நடந்தது. மேலும் வேதவியாசர், பாரசர், காஜ புஜ கண்ட ரிஷி, மிருகண்டு முனிவர் ஆகியோர் வழிபட்ட திருத்தலம். அருணகிரிநாதரின் திருப்புகழின் நடுப்பாடலில் இங்கு பாடப்பட்டுள்ளது. உலகின் உள்ள 1087 சிவத்தலங்களில் உள்ள அருட்சக்திகளை தன்னகத்தை கொண்டு விளங்கும் சகஸ்ரலிங்கமும் திருக்கோயிலில் அமைந்துள்ளது. வீடியோ பதிவில் வரும்பொழுது நான் அதற்கு விளக்கம் சொல்கிறேன். அந்த சன்னிதானத்தையும் இவ்வீடியோ காட்சிகளில் உங்களுக்கு நான் காண்பிக்கிறேன். தற்பொழுது நாம் பார்த்து கொண்டிருப்பது ராஜகோபுரத்தின் அடுத்த பகுதியில், அதாவது ராஜகோபுரத்தின் உட்பகுதியில் உள்ள பகுதிகளை இப்பொழுது வீடியோவில் பார்த்து கொண்டிருக்கிறோம். அதில் நாம் அனைவரும் முன்னதாக வணங்க வேண்டிய விநாயகப் பெருமானை இப்பொழுது தரித்து கொண்டிருக்கிறோம். அனைவரும் விநாயகப் பெருமானை வணங்கி கொண்டு மேலும் கோயிலின் பெருமைகளை பார்க்கலாம். இப்பொழுது நாம் இவ்வீடியோ காட்சிகளில் பார்த்து கொண்டிருப்பது கோசாலை. இத்திருக்கோயிலின் சார்பாக காலை 5 மணிக்கு கோபூஜை தினமும் நடத்தப்படுகிறது. வாய்ப்பிருக்கும் ஆன்மீக பக்தர்கள் தவறாமல் கலந்து கொள்ளுங்கள். உலகத்தின் இதயஸ்தானம் என்று சொல்லப்படுகிற தில்லை சிதம்பரம் கோயிலுக்கு முன்பே தோன்றியது. எனவே உத்திரகோச மங்கைக்கு ஆதி சிதம்பரம் என்ற பெயரும் உண்டு. இது நாம் பார்த்து கொண்டிருப்பது அங்கே வைக்கப்பட்டிருக்கும் அறிவிப்பு பலகை. இக்கோயிலின் தல வரலாறு, இக்கோயிலில் நடந்த பெருமைகள், சிறப்புகள் எல்லாம் அதில் பொறிக்கப்பட்டுள்ளன. தவறாமல் படித்து கொள்ளுங்கள். உலகிலேயே மற்ற சிவ ஆலயங்களிலெல்லாம் நவக்கிரகங்கள் பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கும். இத்திருக்கோயிலில் உலகின் முதல் சிவன் கோயில் நவக்கிரகங்களுக்கெல்லாம் முன்னதாக தோன்றிய கோயில் ஆதலால் இக்கோயிலில் நவக்கிரகங்கள் அமைக்கப்படவில்லை. மேலும் இத்திருக்கோயிலில் நாம் தற்பொழுது பார்த்து கொண்டிருப்பது கலையரங்கம், நடன அரங்கேற்றங்கள், இது போன்ற நிகழ்ச்சிகள் இதில் நடக்கும். உலகில் உள்ள மற்ற சன்னிதானங்களில் எல்லாம் சிவபெருமானுக்கு தாளம்பு சூடப்படுவதில்லை சாபத்தின் காரணமாக. ஆனால் இத்திருக்கோயில் உலகில் முதலில் தோன்றிய திருக்கோயில் ஆதலால் இத்திருக்கோயிலில் நந்தி பெருமானுக்கும் சிவபெருமானுக்கும் தாளம்பு சாற்றப்படுகிறது.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பதில் உட்பிரகாரத்தில் நந்திதேவரும் அதற்கு அடுத்த பிரகாரத்தில் மூலவர் சன்னிதானமும் உள்ளது. தற்பொழுது நாம் பார்த்து கொண்டிருப்பது பிரம்ம தீர்த்தம். இக்கோயிலில் அக்னி தீர்த்தம், பிரம்ம தீர்த்தம், பொய்யார் தடம் பொய்கை தீர்த்தம், வியாச தீர்த்தம் மற்றும் மங்கள தீர்த்தம் போன்ற தீர்த்தங்கள் உள்ளது. அதில் முதலாவதாக நாம் பார்த்து கொண்டிருப்பது பிரம்ம தீர்த்தம். இன்று நான் கோயில் செல்லும் போது இது தீர்த்தம் மூடப்பட்டிருந்தது. நீங்கள் செல்லும் பொழுது திறந்திருந்தால் காலை அலம்பிக்கொண்டு தலையில் தெளித்து வாருங்கள். இது மங்கள தீர்த்தம், இரண்டாவதாக உள்ள தீர்த்தம். கோயிலின் உட்பிரகாரத்தில், அதாவது அம்மன் சன்னிதானம் செல்லும் வழியில் உள்ளது தீர்த்தம். இது பல பாவங்கள் தோஷங்களை போக்கி மங்களங்கள் உண்டாகச் செய்யும் மங்கள தீர்த்தம் இத்தீர்த்தம். இதுவும் ஒரு தீர்த்தம்தான். இது மூன்றாவது தீர்த்தம். இது தூர்வாரப்பட்டு கொண்டிருக்கிறது. ஆகையால் இத்தீர்த்தத்தின் பெயர் பலகை எங்கு உள்ளது என்று தெரியவில்லை. தெரிந்த ஆன்மீக நண்பர்கள், முன்னோர்கள் யாராவது இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்கள். இது மாணிக்க வாசகருக்கு சன்னிதானத்திற்கு பின்பகுதியில் உள்ளது. இப்பொழுது நாம் பார்த்து கொண்டிருப்பது அம்மாள் சன்னிதானத்திற்கு முன்னால் உள்ள மண்டபம். இன்று இங்கு அம்பாளுக்கே முதல் பூஜை செய்யப்படுகிறது, பின்னர் தான் சாமிக்கு. இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கும் எதிர்ப்புறம் உள்ள வாசல்தான் அம்மன் சன்னதியின் நுழைவாயில். நான் முன்னர் கூறிய சகஸ்ரலிங்கம் மற்றும் தலவிருட்சமான 3000 வருடங்கள் பழமையான தலவிருட்சமான இலந்தை மரமும் 1087 சிவத்தலங்களை ஒன்றாக காமித்தருளிய சகஸ்ரலிங்கமும் உள்ள இடம் இதுதான். இந்த சன்னிதானம்தான் இது. இந்த நமது காட்சியில் பார்த்து கொண்டிருப்பது தான் அந்த இலந்தை மரம்.
உள்ளே சென்று அதன் அடிப்பாகத்தை தொட்டு வணங்கலாம். எல்லோரும் நன்றாக வணங்கிக் கொள்ளுங்கள். பல அடியார்கள் கண்ட, பல அடியார்களுக்கு காட்சி கொடுத்த ஒரு மரம். அடுத்து நாம் பார்ப்பது திரு மரகத நடராஜர் சன்னிதானம். முழுவதும் பச்சை மரகத கல்லினால் ஆனது. இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறதான் அதனுடைய மெயின் என்ட்ரன்ஸு. ஒவ்வொரு தடவையும் ஆருத்ரா தரிசனம் என்று இதன் மீது சாத்தப்பட்டிருக்கும் சந்தனம் களையப்பட்டு பின்னர் புதிதாக சாத்தப்படும். இந்த வகை வீடியோவில் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிற அந்த கோபுரம்தான் மாணிக்க வாசகருக்கு முழுமையாக சிவபெருமான் காட்சி தந்த இடம். வீடியோக்கள் அனைத்தையும் முழுமையாக பாருங்கள். என்னால் இயன்ற தகவலை இந்த வீடியோவில் பதிவு செய்துள்ளேன். புதிதாக கோயில் செல்லும் ஆன்மீக அடியார்களுக்கு இது உதவும் என்று நம்புகிறேன். தற்பொழுது நாம் பார்த்து கொண்டிருப்பது தான் மாணிக்க வாசகர் ஐயா அவர்கள் சன்னிதானம். இது புனரமைக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. மேலும் வீடியோ பார்த்த அனைத்து உறவுகளுக்கும் நன்றி, நன்றி, நன்றி. ஆன்மீக பக்தர்கள் அனைவருக்கும் நன்றி. மேலும் இத்திருக்கோயிலில் நடைபெற்ற பிரதோஷ அபிஷேக ஆராதனையில் கலந்து கொண்டு உங்களுக்காக அத்திருக்கோயிலில் உள்ள நந்தி தேவரை உங்களுக்காக காமித்துள்ளேன். தீப ஆராதனையும் ஏற்றுக்கொள்ளுங்கள். நன்றி.
ஓம் நமச்சிவாய, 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 ஓம்.